ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் ஆரோக்யமும் சேனல். இன்றைக்கி நம்ம வார சந்தைங்க. திங்கக்கிழமை சந்தை ஒன்று இருக்குது, புதன்கிழமை சந்தை ஒன்று இருக்குது. இன்றைக்கி திங்கக்கிழமை சந்தைக்கு தான் போயிட்டு வந்தோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், பாவக்காய் வந்து 3 பாவக்காய் வந்து 20 ரூபாங்க. தேங்காய் வந்து நான் 4 காய் வாங்கியிருக்கிறேன். ஒரு காய் வந்து 15 ரூபா. நான் வந்து 4 காய் வாங்கியிருக்கேன் 60 ரூபாய்க்கு. காளானுங்க ஒரு பாக்கெட்டு 25 ரூபா. நான் 2 பாக்கெட் வாங்கியிருக்கிறேன். பாருங்கள், நல்ல ஃப்ரெஷ்ஷான காளான் தான். கடையிலலாம் வாங்கினோம்னா 60 ரூபா வரும். சந்தையிலன்றனால 25 ரூபாய்க்கு விற்றாங்க. நான் 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். வாழைக்காய் வந்து 3 வாழைக்காய் 20 ரூபாங்க. காலிஃப்ளவரும் 20 ரூபா தான். சின்னதாக இருக்கானா 20 ரூபா பரவாயில்லைங்க. கீரை, வெந்தயக்கீரை இது வந்து ஒரு புடியே போன வாரம்லாம் 20 ரூபா இருந்துச்சு. இப்போ 10 ரூபா. ஒரு கட்டு 10 ரூபா. நான் 2 கட்டு வாங்கியிருக்கிறேன். 2 கட்டு வெந்தயக்கீரை வாங்கியிருக்கேன். இது கருவேப்பிலை. பாலக்கீரை கட்டு 20 ரூபா. நான் ஒரு கட்டு வாங்கியிருக்கிறேங்க. முருங்கைக்கீரை வந்து இந்த வாரம் பரவாயில்ல. இது கட்டு 15 ரூபா தான். பச்சை மிளகா 20 ரூபாய்ங்க. பச்சை மிளகா. தக்காளி 2 கிலோ தக்காளி வாங்கியிருக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் சந்தை செலவு முடிஞ்சது. உங்கள் சந்தையில் எப்படி விலை என்னான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுவையும் ஆரோக்யமும் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.